Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் நாம் அறுநூற்றி பத்தாவது நாமம் தொடங்கி அறுநூற்றி இருபதாவது நாமம் வரை சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதாயை நமக என்பதாகும். பிரதமை முதல் பௌர்ணமி வரையிலான திதிமண்டலத்தில் வழிபடப்படுபவள். திதிமண்டலம் என்பது திதிகளின் கூட்டம் அல்லது தொகுதியாகும். அமாவாசையை அடுத்த பிரதமை நாளில் தொடங்கி பௌர்ணமி வரையில் உள்ள திதிகள் அனைத்தும் திதிமண்டலம் எனப்படும். அந்த நாட்கள் அனைத்திலும் அம்பிகையை வழிபடுகிறார்கள். சித்திரை மற்றும் ஐப்பசி மாதங்களில் அங்ஙனம் வழிபாடு இயற்றுதல் மிகவும் சிறந்தது. பிரதமை முதலான நாட்களுக்குரிய திதி நித்தியைகளால் வழிபடப்படுபவள் என்றும் பொருள் கொள்வர். பிரதமைக்குரிய திதி நித்யாதேவி காமேஸ்வரி ஆவாள். சித்ரா என்பவள் பௌர்ணமிக்குரிய நித்யாதேவி ஆவாள். இவர்களை போன்ற பதினைந்து நித்யாதேவிகளால் வழிபடப்படுபவள். பௌர்ணமிக்கு பிறகு இந்த வரிசை மாறும். அதாவது சித்ரா என்ற நித்யை முதல் காமேஸ்வரி ஈராக உள்ள நித்யைகளால் வழிபடப்படுவாள். சதுர்த்தியில் கணபதியையும் சஷ்டியில் கந்தனையும் வழிபட்டாலும் அதனால் தேவி மகிழ்கிறாள். அந்தந்த திதிகளுக்குரிய தெய்வங்களும் தேவியும் அருள்வார்கள். அவ்வகையில் வழிபட உகந்த தெய்வங்களும் திதிகளையும் நாம் இங்கே காண்போம். அமாவாசை பித்ரு தேவதைகள் தென்புலத்தாராவர். பிரதமை திதியில் வழிபடத்தக்கவர் அக்னி தேவன். த்விதியை திதியில் வழிபடத்தக்கவர்கள் அஸ்வினி தேவர்கள். திருத்தியைக்கு உரியவள் உமாதேவி. சதுர்த்திக்குரியவர் விநாயகர். பஞ்சமியில் நாகதேவதைகளையும் சஷ்டியில் முருகனையும் சப்தமியில் சூரியனையும் அஷ்டமி நாட்களில் பிராமி முதலிய மாதாக்களையும் கண்ணனையும் நவமியில் துர்க்கையையும் ராமரையும் சரஸ்வதியையும் தசமியில் திக்பாலர்களையும் ஏகாதசியில் குபேரனையும் துவாதசியில் திருமாலையும் திரையோதசியில் யமனையும் சதுர்த்தசியில் சிவனையும் பௌர்ணமியில் சந்திரனையும் திதி தேவதைகளாக கொண்டுள்ளனர். மற்றும் திரையோதசி பிரதோஷ வேளையில் சிவபெருமானிடம் அனைத்து தெய்வங்களும் லயமடைந்து விடுகின்றனர்.
ஆகவே பிரதோஷ வழிபாடு அம்பிகை உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களின் திருவருளையும் தருகிறது. அறுநூற்றி பதினோராவது நாமம் ஓம் கலாத்மிகாயை நமக என்பதாகும். கலைகளின் வடிவானவள். கலா என்றால் கூறு, கூறுகளாக விளங்குபவள். அவ்வகையில் பதினாறு சந்திர கலையாகவும் பனிரெண்டு சூரிய கலையாகவும் பத்து அக்னி கலையாகவும் அறுபத்து நான்கு அறிவு கலைகளாகவும் விளங்குபவள். அறுநூற்றி பனிரெண்டாவது நாமம் ஓம் கலாநாத்தாயை நமக என்பதாகும். கலைகளின் தேவி. மேற்படி கூறுகளுக்கு ஆற்றலை அளிக்கும் தேவியே அவைகளின் தலைவியாகவும் திகழ்கிறாள். அறுநூற்றி பதிமூன்றாவது நாமம் ஓம் காவிய ஆலோப வினோதின்யை நமக என்பதாகும். காவியங்களை பாடக் கேட்பதில் களிப்படைபவள். கவிஞர் பெருமக்களின் முதல் ரசிகை அம்பிகைதான். காளிதாசன், ஒட்டக்கூத்தர், கம்பர், குமரகுருபரர், அபிராமி பட்டர் போன்றவர்களின் கவிதைகளை சுவைத்துக் கேட்டவள். காவியங்களை கேட்கும் அவளது தோடுடைய செவியைத்தான் திருமுலை பாலுண்ட திருஞான சம்பந்தர் முதலில் பாடினார். சிங்கை நமச்சிவாயரின் வரலாறு இந்த நாமத்தின் விளக்க உரையாகவே திகழ்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் விக்கிரமசிங்கபுரத்தைச் சேர்ந்த கவிஞர் நமச்சிவாயர் பாபநாசம் உலகன்னையிடம் பெரும் பக்தி கொண்டிருந்தார். திருக்கோவிலில் அர்த்தஜாம பூஜை வரை இருந்து தரிசித்து பிறகு தமது ஊரான விக்கிரமசிங்கபுரத்துக்கு திரும்புவார் நமச்சிவாயர். அவர் வாயில் வெற்றிலை பாக்கை போட்டுச் சுவைத்தபடி தாமிரபரணி ஆற்றின் கரை வழியே நடந்து வருவார். உலகம்மையின் மீது கவிகளை பாடிக்கொண்டே நடப்பார். பாபநாசம் உலகம்மை அவரது இனிய கவிதைகளை கேட்பதற்காகவே அவர் அறியாதபடி அவரை பின்தொடர்வாள். ஒரு நாள் நமச்சிவாயர் சற்றே பின்னால் திரும்பி தமது வாயில் இருந்த வெற்றிலை பாக்கை துப்பினார். அப்போது அருகில் ஒரு பெண்ணின் பட்டாடை சலசலப்பு கேட்டது. ஆனால் எவரும் புலப்படவில்லை. அடுத்த நாள் கோவில் நடை திறந்த அர்ச்சகர் திடுக்கிட்டார். உலகம்மையின் திருமேனியில் உடுத்தியிருந்த பட்டாடையில் வெற்றிலை பாக்கு துவர் படிந்திருந்தது. அப்பகுதியில் தங்கியிருந்த மதுரை மன்னர் வரையில் செய்தி சென்றது. தனது பக்தர் நமச்சிவாயரின் திறமையை உலகறியச் செய்யும்படி உலகன்னை மன்னனின் கனவில் உரைத்தாள். மன்னர் திருக்கோவிலிலேயே சான்றோர் அவையை கூட்டினார். உலகம்மையின் கையில் பொற்செண்டு ஒன்றை பொற்கம்பியால் பிணைத்துக் கட்டினார்.
நமச்சிவாயரே, செண்டு வரப் பாடுக என்றார் மன்னர். கவிஞர் சிங்கை நமச்சிவாயர் உலகம்மையின் மீது கலித்துறை அந்தாதி ஒன்று பாடினார். விண்டலம் நின்ற சரத்கால சந்திர ஸ்வேதமுக மண்டலமும் என்று தொடங்கும் தொன்னூற்று ஆறாவது பாடலை பாடிய பொழுது தங்கக்கம்பி அறுபட்டு செண்டு தானாகவே நமச்சிவாயரின் கைக்கு வந்தது. மன்னரும் சான்றோர்களும் அவரை பெரிதும் போற்றினர். ஆம், நமச்சிவாயரின் இனிய கவிதைகளை கேட்க நானே பின்தொடர்ந்தேன் என்றாள் பாபநாசம் உலகன்னை. அறுநூற்றி பதினான்காவது நாமம் ஓம் சச்சாமர ரமாவாணி சவ்ய தட்சிண சேவிதாயை நமக என்பதாகும். இடத்திலும் வலத்திலும் திருமகளும் கலைமகளும் கவரி வீசி சேவிக்கப் பெற்றவள் ரமா என்பவள் திருமகளாகிறாள். வாணி கலைமகளாகிறாள். திருமகளும் கலைமகளும் முறையே தேவியின் இடத்திலும் வலத்திலும் நின்று கவரி வீசி பணிவிடை செய்கின்றனர். அதாவது செல்வமும் கல்வியும் தேவிக்கு பணிவிடை செய்ய காத்திருக்கின்றன என்பது கருத்து. அறுநூற்றி பதினைந்தாவது நாமம் ஓம் ஆதிசக்தியை நமக என்பதாகும். முதற்காரணமான சக்தி. உலகின் தோற்றம், இயக்கம் முதலிய அனைத்திற்கும் ஆதி காரணமானவள் அம்பிகையே. மும்முதற்கும் முதல் என்று போற்றுவர். அறுநூற்றி பதினாறாவது நாமம் ஓம் அமேயாயை நமக என்பதாகும். அளவிட முடியாதவள். எவ்விதமான கருவிகளாலும் அலகுகளாலும் அம்பிகையை அளவிட முடியாது. அறுநூற்றி பதினேழாவது நாமம் ஓம் ஆத்மாயை நமக என்பதாகும். ஆத்மாவாக இருப்பவள். இங்கு ஆத்மா என்பது உயிராகிய ஜீவாத்மாவை குறிக்கும். ஆத்மா என்ற பதம் உடல், மனம், சுபாவம், துணிவு, பரம்பொருள் ஆகிய வேறு பல பொருள்களையும் தரும். அவை அனைத்தாகவும் இருப்பவள் தேவியே. அறுநூற்றி பதினெட்டாவது நாமம் ஓம் பரமாயை நமக என்பதாகும். அனைத்திலும் சிறந்தவள், பரம்பொருளை காட்டுபவள் என்றும் பொருள் கொள்வர். அதாவது நிறமற்ற சிவனை அடையாளம் காட்டுபவள் தேவி. அறுநூற்றி பத்தொன்பதாவது நாமம் ஓம் பாவன ஆக்கிருத்தியை நமக என்பதாகும். தூய்மையே உருவாகக் கொண்டவள். எக்குற்றமும் மாசும் இல்லாதது அம்பிகையின் வடிவம். நிறைவாக வரும் அறுநூற்றி இருபதாவது நாமம் ஓம் அநேக கோடி பிரம்மாண்ட ஜனன்யை நமக என்பதாகும்.
பல கோடி பிரம்மாண்டங்களையும் ஈன்ற தாய். எண்ணற்ற அண்டங்கள் உள்ளன என்பது அறிவியலும் கண்ட உண்மை. பல அண்டங்களின் தொகுதி பிரம்மாண்டம் எனப்படும். அத்தகைய பிரம்மாண்டங்களை கோடிக்கணக்கில் பெற்றவள் அம்பிகை. அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னை என்பார் தாயுமானவர். செறிவுடைய பழவினையாம் இருளைச் செற்றுத் தீயினைப் போல் மண்மீது திரிவார் மேலோர். அறிவுடைய சீடா நீ குறிப்பை நீக்கி அனந்தமாம் தொழில் செய்து அமரனாவாய் என்ற மகாகவி பாரதியின் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் அறுநூற்றி பத்தாவது நாமம் தொடங்கி அறுநூற்றி இருபதாவது நாமம் வரை பெயர்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.